மரியாதைக்குரிய சுபாஷ் சந்திர போஸ் ஒரு மிகப்பெரிய போர் வீரனாக மாறியது விவேகானந்தரால். விவேகானந்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது விவேகானந்தர் சொல்கிறார், இங்கே என் தாய், தேசத்தாய் பாரத மாதா கைகள் கால்கள் விலங்குகளால் கட்டுண்டு கிடக்கிறாள். இந்த விலங்குகளை அறுத்து எறிவதற்கு எனக்கு இளைஞர்கள் தேவை. ஆக இந்த இளைஞர்களில் ஒருவராக இங்கே உள்ளவர்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்று அவர் சொன்ன வார்த்தை அதுவரை ஒரு சாதாரண இளைஞனாக, அதுவும் ஒரு கோபக்கார இளைஞனாக, இன்னும் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் மிஸ்டிவஸ் ஸ்டூடெண்டாக இருந்த சுபாஷ் சந்திர போஸ் மனதில் பதிகிறது. அதனால் இங்கே விவேகானந்தர் சொல்லுகின்ற போர் வீரனாக நாமும் வார வேண்டும். நமது முயற்சியினால் நம் பாரத அன்னையின் கைகளில் போடப்பட்டிருக்கின்ற விலங்குகள் அறுத்து எரியப்பட வேண்டும் என்று முடிவு செய்கிறார். அன்றிலிருந்து சுதந்திர போராட்ட போர் வீரனாக மாறுகிறார்.